நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்குல்ல, உங்களோட பார்ட்னர் வந்து உங்களை விட்டு விலகிட்டாங்க அப்படின்ற, அது நிச்சயமா இதை செய்ய செய்ய அது கம்மியாகும். சரிங்களா? அது கம்மி ஆகுற வரைக்குமே வந்து நீங்க இதை செய்யலாம். ஆனா ஒரு டைம் செஞ்சாவே போதும். எஸ்பெஷலி நீங்க இவங்க வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கரெக்டான ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க செய்யுங்க. பிரியாணி இலை அதை எடுத்துக்கோங்க. அதாவது பிரி பிரிஞ்சி இலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் பென், ஏன்னா ரிலேஷன்ஷிப் அப்படின்னா ப்ளூ இல்லையா? ஸோ அந்த பிரிஞ்சி இலையில எந்த நாளுக்குள்ள வந்து இவங்க வந்து உங்ககிட்ட பேசணும்னு விரும்புறீங்க அப்படிங்கிறத கூட எழுதலாம். ஏன்னா எப்பவுமே டைம் ஸ்பெசிஃபிக்காக எழுதும்போது வேகமாக வேலை செய்யும். சரிங்களா? ஸோ எழுதிருங்க. எழுதிட்டு அதை நெருப்புல எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பல் இருக்கும் இல்லையா, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் கூட நம்ம சொல்லும்போது அது ஏன் அந்த பேப்பரை வந்து அது உள்ள வச்சோம் அப்படின்னா, அந்த தண்ணியில ஊறும்போது அது என்ன ஆயிடும்னா, ஒரு மென் வந்து இதை செஞ்சு ஒரு பெண்ணை வசியம் பண்றாரு அப்படின்னா அந்த ஆணுக்கு வந்து பெண் சாபம் வரும். அந்த பெண் சாபத்தை வந்து இவர் வழி வழியா அவரோட தலைமுறைக்கு கொடுத்துக்கிட்டே போக போறாரு.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட tarot card reader healer Rekha Thiyagarajan அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சிறப்பா இருக்கேம்மா.
மேம், இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரணும், இதற்கான ஒரு பரிகாரம். இப்ப நிறைய பேர் ஒரே வீட்டுல இருப்பாங்க, சரியா பேசிக்க மாட்டாங்க, ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், அதுல ஆரம்பிச்சு கடைசியா ரெண்டு பேரும் முகத்தோட முகம் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே வீட்டுல சேர்ந்து வாழறவங்க, வேற வேற பிரிந்து போய் வாழறவங்க கூட இருப்பாங்க. இந்த பிரிந்த கணவன் மனைவி வந்து ஒண்ணு சேரணும்னு ஆசை அவங்களுக்குள்ளே கண்டிப்பா இருக்கும். ஆனா யார் முதல்ல பேசுறது, எப்படி பேசுறது, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இதனால பேசாமையே அவங்க ரொம்ப நாள் கடந்து போயிடுவாங்க. சோ இந்த மாதிரி பிரிந்த கணவன் மனைவிகள் ஒண்ணு சேரணும்னா இதற்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கா?
ஆ நிச்சயமா இருக்குங்கம்மா. அதுல ஸ்பெசிஃபிக்கா ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட் கொடுத்து, அதாவது என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து இதை கேட்பாங்க, மேம் ரொம்ப பிரச்சனையா இருக்கு ஃபேமிலியில, ரொம்ப அன்பா இருந்தோம் மேம், ஒரு டென் இயர்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகி, ரொம்ப அன்பா இருந்தார் என் மேல, இல்ல என்னோட மனைவி என் மேல ரொம்ப அன்பா இருந்தாங்க, ஆஹ் திடீர்னு என்னன்னே தெரியல, என்ன விஷயத்தினால இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டாரா என்ன எது எதுவுமே தெரியல, பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்ல ஒய்ஃப் பேசுறதே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பெல்ஸ் அப்படின்ற ஒரு மெத்தட், அதாவது யூரோப்பியன் சைட்லலாம் வந்து அந்த அப்ராட் கண்ட்ரீஸ்ல வந்து இந்த தாந்திரிக பரிகாரம் வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ செஞ்சு அதை வந்து அவங்க செஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இமீடியட்டா அவங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த பரிகாரம் வந்து யார் செய்யலாம் அப்படின்னா நல்ல விஷயத்துக்காக மட்டுமே பயன்படுத்தணும். அதாவது கெட்ட விஷயம் அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு சொந்தம் இல்லாத ஒரு ஆத்மாவை வசீகரிக்கிறதுக்கு நிச்சயமா இதை பயன்படுத்தக்கூடாது. அதை பயன்படுத்தினா என்ன ஆகும் அப்படின்னா ரிவர்ஸா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், நிறைய நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் கொடுத்துரும்.
ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் கொடுக்கும்.
ஸோ அதனால நீங்க உண்மையான கணவன் மனைவி இருந்தால், இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேருமே உண்மையா இவ்வளோ வருஷமா லவ் பண்ணியிருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரெண்டு பேரும் பேசாம இருக்கீங்க அப்படின்னா அதுக்காக நீங்க இதை ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஆஹ் இது வந்து இப்போ உண்மையா கணவன் மனைவியா இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இதை நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்வேன்.
ஓகே, ஸோ என்ன விஷயங்கள் மேம் இதை நம்ம எப்படி இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்?
ஓகே, இது யூஸ்வலாக வந்து ஈவினிங்ல தான் செய்யணும். ஏன்னா தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒரு ஒரு பரிகாரம்னு சொல்லலாம்.
பரிகாரம்.
ஒரு அதான் இந்த ஸ்பெல்ஸ் ஸ்பெல் காஸ்டிங் அப்படின்னு நம்ம சொல்றது. இது எப்படி செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர், நல்ல பெருசா லென்த்தா நல்ல ஃபுல்லாக டாலாக இருக்க ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து வாட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளெயின் ஷீட், ஒயிட் கலர் பேப்பராக தான் இருக்கணும். அப்புறம் ப்ளூ கலர் பென். ஏன் ப்ளூ கலர்னா ரிலேஷன்ஷிப் அப்படின்னாவே ப்ளூ தான். சரிங்களா? ஸோ ப்ளூ கலர் பென் எடுத்துட்டு உங்களோட கணவர் பெயர் அல்லது உங்களோட மனைவி பெயர் யார் எழுதுறீங்களோ அவங்களோட பார்ட்னர் பேரை வந்து முழு பெயரா ஃபுல்லா எழுதணும்.
பார்ட்னர்
அது என்னன்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நேம் இருக்கும், சர் நேம் இருக்கும் இல்லையா, அது ஃபுல் முழு பெயர் எழுதிடுறீங்க ஃபர்ஸ்ட். அதை எழுதிட்டு அடுத்தது உங்களுக்கு அவங்க உங்ககிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற விஷயத்த எழுதலாம். ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னுடையவர் அப்படின்னு எழுதலாம். அல்லது நீங்கள் என் மீது அதிக அன்பை வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நாம் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னு எழுதலாம். ஸோ உங்களுக்கு என்ன தேவை, உங்களோட பார்ட்னர் கிட்ட இருந்து என்ன தேவை அப்படிங்கிறத எழுதிட்டு லாஸ்ட் லைன் வந்து உங்களுடைய முழு பெயர். ஸோ யார்கிட்ட உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கோ அவங்க பேரை ஃபர்ஸ்ட் எழுதுறீங்க. அப்புறம் அவங்க எப்படி உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை எழுதிடுறீங்க. லாஸ்ட்டாக முடிக்கும் போது உங்களோட முழு பெயர் எழுதிடுங்க. இது எப்படின்னா ஒரு ஷீல்டு போட்ட மாதிரி, ஒரு சீலிங் எப்படி, அதாவது ஒரு சீல் பண்றீங்க, ஒரு கவரை வந்து ஒரு சீல் பண்றோம்ல, அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை வந்து சின்ன பேப்பரா எடுத்துக்கோங்க. அப்போ இதை ஃபோல்டு பண்றீங்க. ஃபோல்ட் பண்ணி அந்த கண்ணாடி டம்ளர்ல வந்து தண்ணி வச்சிருந்தீங்க இல்லையா, அதுல வந்து இன்சர்ட் பண்ணிருங்க. அது முழுமையா உள்ள இருக்கணும். ஓகேங்களா? அதாவது ஃபுல்லா வந்து அந்த தண்ணியில இருக்கணும் அந்த பேப்பர்.
அடியில அடியில போயிடணும்.
ஆஹ் நல்லா முழுகிடணும். சரிங்களா? அது வந்து அந்த தண்ணி அந்த கிளாஸ் கண்ணாடி டம்ளர்ல இருக்க தண்ணியோட இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அதை நீங்க தூங்க இடத்துல, அது நீங்க உங்களோட காட்டு கீழே, அதாவது கட்டில் கடியில வச்சிடலாம். இல்லை எந்த இடத்துல எங்க நீங்க தூங்குறீங்களோ அது பக்கத்துல வந்து வச்சிடணும். ஓகே, இது என்ன செய்ய போகுது, இது என்ன வேலை செய்ய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எழுதிட்டீங்க. வாட்டருக்குன்னு ஒரு பவர் இருக்கு. ஓகே, இது one of the five elements, கரெக்டா? ஏன் கிளாஸ் கண்ணாடியில வைக்கணும்? அதுதான் வந்துட்டு டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால அந்த எஃபெக்டை கொடுக்கும். அந்த வாட்டர் வந்து அப்சர்வ் பண்ணி உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல நீங்க என்ன ரெஜிஸ்டர் பண்ணணும், நீங்க என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வழியா நம்ம இதை செய்ய போறோம். ஸோ இப்போ இது வந்து வீட்டில் வச்சாச்சு, நீங்க தூங்குற இடத்துல வச்சாச்சு. ஓவர் the night, அதாவது நைட்டு ஃபுல்லா வந்து இது உங்க பக்கத்துல இருக்கும். அடுத்த நாள் காலையில இந்த தண்ணியை எங்க வந்து நீங்க கொட்டணும் அப்படின்னா, கால் படாத இடத்துல ஏதாவது ஒரு செடி, அதாவது மண்ணுல படணும் இந்த தண்ணி. அது ஏன் அப்படின்னா பிரபஞ்ச சக்தி வந்து இந்த பூமியில இருந்து தான் வருது. வெட்ட வெளி தான் நம்மளுக்கு பிரபஞ்சம். ஸோ அந்த கா அது வந்து காத்தா வந்து கலந்து பரவிடணும். ஸோ நைட்டு ஃபுல்லாக உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் இதையே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்போ அந்த வாட்டர் வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு, அந்த எனர்ஜியை உங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ அதை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட சேர்த்துட்டீங்க.
ம்.
Simple concept.
இது ஒரு தடவை செஞ்சா போதுமா மேம்?
இது வந்து ஒரு டைம் செஞ்சும் சில பேருக்கு வந்து நிறைய ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு. நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்குல்ல, உங்களோட பார்ட்னர் வந்து உங்களை விட்டு விலகிட்டாங்க அப்படின்ற, அது நிச்சயமா இதை செய்ய செய்ய அது கம்மியாகும். சரிங்களா? அது கம்மி ஆகுற வரைக்குமே வந்து நீங்க இதை செய்யலாம். ஆனா ஒரு டைம் செஞ்சாவே போதும். எஸ்பெஷலி நீங்க இவங்க வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மந்த்லி ஒன்ஸ் பௌர்ணமி வருதுல்ல, அன்னைக்கு செஞ்சிருங்க. சிம்பிள் சிம்பிளா ஒரே ஒரு நாள் இதை செஞ்சுட்டு அதை செஞ்சு பாருங்க. நெக்ஸ்ட் டேல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து என்னோட நிறைய கிளைண்ட்ஸ் செஞ்சு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலயும் அதே மாதிரி நம்பிக்கையோட செய்யணும். இது எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் கூட நீங்க கனெக்ட் பண்றதுக்கான விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதை நம்பிக்கையோட, ஆ நான் தண்ணியில போட்டா என்ன ஆக போகுது, என் ஹஸ்பண்டுக்கோ இல்லை என் ஒய்ஃபுக்கோ வந்து இந்த எனர்ஜி எப்படி போக போகுது அப்படின்னா நீங்க யோசிக்காம முழு முழு நம்பிக்கையோட செய்யுங்க. செஞ்சு பாருங்க. ஏதாவது ஒரு மாற்றம் வரத்துக்கான வாய்ப்பு தானே நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம் இல்லையா?
மேம், இது மட்டும் இல்லாம இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து இந்த பிரியாணி இலை பரிகாரம் கூட நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? அது எப்படி நம்ம செய்யலாம்?
தண்ணி வச்சு சொன்னோம். ஏன்னா அது ஒன் ஆஃப் the பஞ்சபூதத்துல வர ஒரு இதுன்றதுனால நம்ம சொன்னோம். அதே வந்து பே லீஃப், அதாவது பிரியாணி இலையில பிரியாணி இலையில எதை எழுதி வச்சு நீங்க மேனிஃபெஸ்டேஷன் நீங்க பண்ற முறையை கரெக்டா செஞ்சா நிச்சயமா அது நடக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணான்னா, பௌர்ணமி அன்னைக்கு அதே மாதிரி இவங்க அதே டைம்ல, அதாவது ஈவினிங் டைம்ல இவங்க அதை செய்யலாம். நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்குமோ, இதுல ரிலீஜியஸ் இதெல்லாம் அதெல்லாம் எதுவும் ஒன்றும் கிடையாது, யார் வேணா இதை செய்யலாம். அகேன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கரெக்டான ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க செய்யுங்க. பிரியாணி இலை அதை எடுத்துக்கோங்க, அதாவது பிரி பிரிஞ்சி இலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க.
ம்.
ப்ளூ கலர் பென், ஏன்னா ரிலேஷன்ஷிப் அப்படின்னா ப்ளூ இல்லையா. ஸோ அந்த பிரிஞ்சி இலையில கிழியக்கூடாது, ஒரு முழு பிரியாணி இலையா இருக்கணும். அது வந்து எதுவுமே டேமேஜ் ஆயிருக்கக்கூடாது, இல்லை அந்த டிப்ல வந்து அந்த கடைசியா அந்த இலை வந்து உடஞ்சிருக்கும், அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது.
டேமேஜ் ஆயிடக்கூடாது எதுவும்.
நல்ல கிளீனா சின்னதா இருந்தா கூட பரவாயில்ல, அதை நீங்க அழகா சி குட்டியா எழுதிக்கலாம். அதனால வந்துட்டு உடஞ்சது பெருசா இருக்கு, நான் நிறைய எழுத போறேன், உங்களோட ஆசைகள் எல்லாத்தையும் எழுத போறேன்னு அவ்வளோ பெரிய இலையெல்லாம் கிடைக்காது. அதனால சின்னதா எடுத்துக்கோங்க. நல்லா கிளீனா இருக்கணும், உடையாத, கீறலாகாத, ஓட்டை இல்லாத, இந்த மாதிரி எல்லா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அந்த இலையை எடுத்துட்டு உங்களுக்கு குவைட்டான பிளேஸ்ல நீங்க உட்காந்துக்கோங்க. ஸோ ஈஸ்ட் பார்த்து உட்காந்துக்கிறது நல்லது. எப்போவுமே பிரியாணி இலையில எழுதும்போது நான் செய்யக்கூடிய சில விஷயங்கள்ல இது ஒன் ஆஃப் the இது. கிழக்கு பார்த்து உட்காந்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னா விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு இமேஜினேஷன்லேயே நான் கிழக்கு பார்த்து தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, உங்க கணவர் அல்லது உங்க மனைவி உங்ககிட்ட எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதுல இந்த பிரிஞ்சி இலையில எழுதும்போது இன்னொன்னு விஷயம் வந்து ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்லலாம் அப்படின்னா, எந்த நாளுக்குள்ள வந்து இவங்க வந்து உங்ககிட்ட பேசணும்னு விரும்புறீங்க அப்படிங்கிறத கூட எழுதலாம்.
ம்.
ஏன்னா எப்பவுமே டைம் ஸ்பெசிஃபிக்கா எழுதும்போது வேகமா வேலை செய்யும், சரிங்களா? ஸோ எழுதிருங்க. எழுதிட்டு அதை ஆஹ் நெருப்புல எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பல் இருக்கும் இல்லையா, அதை பிரபஞ்சத்துக்கிட்ட, அதாவது வெட்ட வெளியில தூவிடுறீங்க. ஸோ இதுவும் ஒரு சைக்கிள் மாதிரி. ஸோ எழுதியாச்சு, எரிச்சாச்சு, பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டாச்சு. இதுலேயும் வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. இதை முடிச்சுட்டு நீங்க எப்படியும் தூங்க போயிடுவீங்க இல்லையா, நைட்டு நீங்க சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு தூங்க போயிடுவீங்க. அது ரிப்பீட்டடா உங்க மைண்ட்ல வந்துட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க யாருக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல நீங்க போய் பேசிட்டு இருக்கீங்க.
பொதுவாவே இந்த பிரியாணி இலை பரிகாரங்கள்ல நிறைய பேர் வந்து இதை எரிக்க சொல்றாங்க. என்ன வேணுங்கிறத எழுதி இதை எரிச்சிருங்கன்னு சொல்றாங்க. இதற்கான காரணம் என்ன மேம்?
எரிச்சாதானே அது சாம்பல் ஆகும். அது சாம்பலானாதானே நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட சேர்க்க முடியும்.
ஓகே. இது அப்படியே நம்ம மண்ணுல புதைக்கிறதோ அந்த மாதிரிலாம் வேண்டாமா மேம்?
அந்த மாதிரி இல்லை. எப்பவுமே வந்து இதை வந்து இப்ப வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் கூட நம்ம சொல்லும் போது அது ஏன் அந்த பேப்பரை வந்து அது உள்ள வச்சோம் அப்படின்னா, அந்த தண்ணியில ஊறும் போது அது என்ன ஆயிடும்னா, அந்த பேப்பர்ல இருக்கிறதெல்லாம் அப்படியே அழிஞ்சு அது தண்ணியோட மிக்ஸ் ஆயிடும்.
ம், ம்.
அந்த இங்கெல்லாம் இதாயிடும், சரிங்களா? அது ஏன்னா ஒரு எட்டு மணி நேரம் வந்து அந்த தண்ணி உள்ளே இருக்கு. அதே எஃபெக்ட் தான் பிரியாணி இலைக்கும். என்னன்னா எரிக்கும் போது அது ஒன்றோட ஒன்றா கலந்தது. அந்த பிரியாணி இலைக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, ஸ்பிரிச்சுவலி அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. நிறைய பேர் வந்து என்னன்னா பிரியாணியில போடுறது இதெல்லாம் எழுத சொல்றாங்க அப்படின்லாம் கூட யோசிப்பாங்க. சயின்டிஃபிக்கா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அதை பத்தி நாலேஜ் இருக்கிறவங்க இதை நம்பிக்கையோட செய்வாங்க.
தெரியாதவங்களுக்கு இது வந்து ஒரு கேலி பொருளா அ அமைஞ்சிருது.
ஓகே. எல்லாத்துலயும் சொல்ற மாரி தான். நம்பிக்கையோட நம்ம செய்யும்போது அதற்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
ஆமா. ஆமா.
நம்ம இந்த டாபிக் பேச ஆரம்பிக்கும் போதே நீங்க ஆரம்பத்திலேயே ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆ கணவன் மனைவியா இருக்கிறவங்க மட்டும் தான் வந்து இந்த பரிகாரத்த செய்யணும். இல்லாட்டி அது வந்து நமக்கே திரும்ப வரும் நெகட்டிவா அப்படின்னு சொன்னீங்க. அ இதற்கான காரணம் என்ன? நிஜமாவே இது வந்து கணவன் மனைவி இல்லாதவங்க வேற யாரையாவது இந்த மாதிரி வசியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இத பண்ணும்போது, அவங்களுக்கும் இந்த இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகுமா மேம்?
நிச்சயமா. ஏன் அப்டின்னா, இப்போ வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் மாரி தான் நீங்க போறீங்க. நல்லா இருக்க ஒரு கணவன், மனைவி உறவுல, நீங்க தேவையில்லாத ஒரு அ டிஸ்டர்பன்ஸ குடுக்குறீங்க. இப்போ நீங்க இத செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேபி உங்கள கிட்ட வசியப்பட்டு வரலாம். வந்துட்டு அவங்க திரும்ப அங்க போயிடுவாங்க. அதனால உங்க லைஃப்ல எவ்ளோ இம்பாக்ட் வரப்போகுது தெரியுமா? ஃபர்ஸ்ட்டு வரப்போறது என்னன்னா, அவமானங்கள். உங்களோட பேரு நீங்க இவ்ளோ நாளா நீங்க சம்பாரிச்சு வச்சிருந்த அந்த பேர் கெட்டு போகும். அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு மென் வந்து இத செஞ்சு ஒரு பெண்ண வசியம் பண்றாரு அப்படின்னா, அந்த ஆணுக்கு வந்து பெண் சாபம் வரும். அந்த பெண் சாபத்த வந்து இவர் வழி வழியா அவரோட தலைமுறைக்கு குடுத்துக்கிட்டே போக போறாரு. இதுவே அந்த பெண் செய்யும்போது அதேதான். ஆண் சாபம் மாரி இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதாவது இவங்க இவங்க எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் இவங்களுக்கு பணம் வராது. அந்த மாரி விஷயங்கள்லாம் எல்லாத்துலயும் தடைகள் வரும். ஆம் மென்டலி இவங்களுக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு. அதனால தான் சொல்றேன். ஸோ நல்ல விஷயத்துக்காக மட்டும் எதை செய்தாலும் நல்ல எண்ணங்களோட செய்யும்போது மட்டும் தான் நாம பிரார்த்திக்கிற எதுவுமே வந்து நடக்கும்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து அ கணவன் மனைவி, குறிப்பா பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரணும் அப்படின்னா, அதற்கு ரொம்ப எளிய பரிகாரங்கள் என்னெல்லாம் பண்ணலாம், அது எப்படி முறையா பண்ணணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. நான் உங்கள் ரேகா, த டாரட் குயின்.